வணக்கம், நான் வைத்தியர் KANAGAMARIAPPAN பேசுகிறேன். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர்த்துக்கு வயிற்றுல புண்ணு அதிகமாக இருக்கும். அதாவது நம்ம சாப்பிட்ற உணவு குழாயிலையும் சளி மாதிரி படிஞ்சு புண்ணாகிருக்கும். அதேமாரி வயிற்றுல, அதாவது குடலில் வந்து புண்ணாகிட்டு இருக்கும். குடலில் புண்ணுனா எப்படி வருது புண்ணு? நம்ம நேரங்காலமாக சாப்பிட்றது கிடையாது. ஓடி ஓடி உழைக்கிறேன்னு சொல்லிட்டு வேலை பார்க்குறோம், உட்காந்தே வேலை பார்க்குற மாதிரி. ஒரு சில பேர் வந்து வெயிட்டு தூக்கி வேலை செய்கிற மாதிரி, டிரைவர் மாதிரி, அந்த டைமுக்கு நம்மளால் எப்படின்னா சாப்பிட முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம உடம்பு வந்து ஒரு வாயு மாதிரி அதிகமாகி கேஸ் மாதிரி ஃபார்ம் ஆகி அந்த கேஸ்னால் தாங்க முடியாமல் அங்கங்கே சின்ன சின்ன குடலை சுற்றி வந்து ஒரு வகையான புண்ணு மாதிரி வந்துடும். அந்த புண்ணை வந்து குணப்படுத்தக்கூடிய மருந்தை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அந்த மருந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அதாவது கஷ்டப்பட்டு அங்கிட்டு இங்கிட்டு போய் நம்ம வந்து அலைஞ்சி ஓடி நம்ம எடுக்க தேவையில்ல. ஒரு சின்ன விஷயந்தான் இது. நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியாது. நான் சொல்கிறேன், அதை செஞ்சு சாப்பிட்டு பயனளிச்சிக்கிங்க. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒரு சில ரோட்டு ஓரத்தில் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். சில பேர் வீட்டிலே வச்சுக்கணும் புங்க மரம். அந்த புங்க மரத்துலேருந்து இலை எடுக்கணும். 3 இலை எடுத்தால் போதும். பிஞ்சு இலையா, முத்தி போன இலை கிடையாது, பிஞ்சு இலையா 3 இலை எடுக்கணும். அந்த 3 இலையை எடுத்துட்டு அது கூட வந்து ஒரே ஒரு மிளகு, 3 கல் உப்பு, நல்லா அம்மியில் வச்சு, அம்மி கிடையாது, அம்மி இருந்தாலும் அப்புறம் தரையில் வச்சு நல்லா வந்து ஒட்ட ஒட்ட மைய அரைங்க. அரைச்சி ஒரு சின்ன ஒரு உருண்டை மாதிரி உருட்டிங்க. உருட்டிட்டு 3 இலையும் வைக்கலாம், 5 இலையும் வைக்கலாம். ரொம்ப சின்னதாக இருந்தால் 5 இலை கூட வச்சுக்கலாம். நல்லா அரைச்சி ஒரு சின்ன ஒரு உருண்டை மாதிரி எடுத்துங்க. உருண்டை மாதிரி எடுத்துட்டு அதை நம்ம எப்படின்னா வாயில் போட்டு சாப்பிட்டுட்டு, இதை சாப்பிட்ட பிறகு ஒன்று பால் குடிக்கலாம், பசும்பால். அப்படி இல்லைன்னா வந்து மோர் குடிக்கலாம். மோர், புளிச்ச மோர். பெரும்பாலும் வந்து புளிக்காத மோர் குடிக்காதீங்க. புளிச்ச மோர் குடித்தா மட்டும்தான் நம்ம உடம்புல வந்து ஜீரணசக்தி உடம்புல நல்லாயிருக்கும். அந்த புளிப்புத்தன்மை நம்ம உடம்புக்கு கேட்கும், புண்ணு ஆறும். அதனால் புளிச்ச மோர் சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா தண்ணி, எப்படி சொல்கிறேன்னா சீரக தண்ணி, ஜீரக தண்ணி கொதிக்க வச்சு அந்த தண்ணியை உள்ளே குடிக்கலாம். அப்படியும் இல்லைன்னா இளநி, இந்த நம்ம அரைச்ச உருண்டை சாப்பிட்டுட்டு அந்த இளநியை உள்ளே குடிக்கணும். இந்த மழை டைமில் உள்ளே குடிக்கும்போது ஒரு சில பேர் சளி பிடிக்கும். அதனால் வந்து தண்ணி வெது வெதுப்பாக ஜீரக தண்ணி குடிங்க, புளிச்ச மோர் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா பால் குடிக்கலாம், வெது வெதுப்பாக பால் குடிக்கலாம். இந்த அரைச்ச அந்த உருண்டையை புங்கையில் ஒரு 5 இலை எடுத்துங்க, ஒரு மிளகு, 3 கல் உப்பு அரைச்சி உருண்டை போட்டு உருட்டி சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிக்கணும். இது வந்து குடிக்கும்போது இது வந்து வயிறு புண்ணு ரொம்ப அதிகமாக இருந்தாலும் சரி, அதிகமாக இருந்ததுன்னா 3 நாள் சாப்பிட்ணும். கம்மியாக இருந்ததுன்னா 2 நாள் சாப்பிட்டாலே சரியாக போயிடும். இது எப்படி சாப்பிடணும்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஒரு வேளை அரைச்சி சாப்பிட்ணும். அதேமாதிரி நைட்டு நம்ம சாப்பிட்டு படுக்க தூங்க போகிறோம் பார்த்தீங்களா, அப்போ அந்த உருண்டை மாதிரி அதுமாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு, சாப்பிட்டோன்னே சாப்பிட்டு ஒரு 1/4 மணி நேரம் கழித்து இந்த அரைச்சி சாப்பிட்டுட்டு அந்த எதுனாலும் சரி பால் கீழ் வெதுப்பாக நம்ம உள்ளே குடிச்சிட்டு படுக்கணும், காலையிலையும் நைட்டும். மறுநாள் காலையில் வெறும் வயிற்றுல அதேமாதிரி அரைச்சி உள்ளே குடிச்சிட்டு இது பண்ணணும். நைட்டும் ஒரு வேளை அதேமாரி ரெண்டு நாளும் இது மாதிரி பகல்லையும் நைட்டும் உள்ளே சாப்பிட்டு கொடுக்கணும். மூணாம் நாள் மட்டும் காலையில் ஒரு வேளை சாப்பிட்டா போதும். மொத்தம் 5 வேளை தான். 5 வேளை சாப்பிடும்போது சின்ன பசங்களாக இருந்தாலும் சாப்பிட்லாம், பெரிய ஆளுக்களாக இருந்தாலும் சாப்பிட்லாம். இன்னும் சின்ன பசங்க கொஞ்சம் கசப்பு தன்மை, லைட்டாக கசப்பும் இல்லை, லைட்டாக ஒரு மாதிரி அந்த ஸ்மெல்லு பிடிக்காது. அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணால் அந்த புங்க இலையும் மிளகையும் வச்சு நம்ம கல் உப்பு வச்சு அரைக்கையில் ஒரு ஸ்பூன் தேன் அதில் விட்டுட்டு அரைச்சிருங்க. அரைச்சிட்டுனா அந்த பசங்களுக்கு அது ஒரு ஃப்ளேவர் மாதிரி இருக்கும், இனிப்பாக இருக்கும். ஒரு உருண்டை மாதிரி உருட்டி உள்ளே கொடுத்துட்டு அந்த தண்ணியை குடிக்க சொல்லிடுங்க. இந்த மாதிரி 3 நாள் சாப்பிட்டாலே போதும், நம்ம வயிறு புண்ணெல்லாம் ஆறிடும். எந்த இதுவும் இருக்காது, எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அதேமாரி ஒரு எப்படி சொல்லணும்னா, இந்த ஒரு சில பேர் ஏன் இந்த மாதிரி நம்ம உள்ள இயற்கையை சார்ந்த மருந்து உள்ளே நம்ம சாப்பிட சொல்லணும்னா உடனே பரிபூர்ணமாக நமக்கு வந்து குணமாயிரும். இதை விட்டுட்டு சில பேர் என்ன மெடிக்கலில் போய் ஜெல்யூஷன் வாங்கி குடிக்கிறது, ஈனோ குடிக்கிறது, அந்த மாதிரிலாம் குடிக்கிற இன்னும் வந்து அது வந்து உங்களுக்கு வந்து பழகிரும். ஆல்டர்னேட்டிவ் இதுன்னா உங்களுக்கு வந்து அதுவே கண்டினியூஸ் பண்ணுற மாதிரி ஆயிரும். இதை சாப்பிட்டா தான் நம்ம உடம்பு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, கேஸ் ஃபார்ம் ஆகுது. அந்த ஏன்னா அது உள்ளே இருக்கிற அந்த ஃபார்ம் வந்து கேஸை வந்து வெளியே தள்ளி விடும். அதை நீங்கள் குடிக்கும்போது, செயற்கையாக குடிக்கும்போது. இயற்கை சம்மந்தப்பட்ட மருத்துவ மூலிகை இப்போ நான் சொல்கிறேன், அதை சாப்பிட்டு உடனே வந்து நல்லா வந்து சரியாயிரும். இதனால் வந்து மற்றவங்களுக்கும் நீங்கள் வந்து சொல்லி புரிய வைங்க. அதில் போகாதீங்க, இதில் சாப்பிடுன்னு சொல்லிட்டு சாப்பிடும்போது நமக்கு உடம்பு நல்லாயிருக்கும். எந்த வித இதுவும் இதுக்கு தேவையான பத்தியம் வந்து கருவாடு, மீன், புளி, பச்சரி சாதம், 4 இது சேர்க்கக்கூடாது. இந்த நாலு இது நாலுன்னா இந்த 3 நாளைக்கு மட்டும் நான் சேர்க்க தேவையில்ல. மருந்து சாப்பிட்ற வரைக்கும் மட்டும்தான் இது சேர்க்க தேவையில்ல. மருந்து சாப்பிட்ட பிறகு நம்ம எதுனாலும் நம்ம சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் இதை வயிறு புண்ணை உடனே ஆற்றக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படி வந்து ரொம்ப வந்து எல்லாத்துக்கும் நம்ம மருந்து தேவைன்னா என்னோட KANAGAMARIAPPAN VARMA VAITHIYARன்னு சொல்லிட்டு சேனல் இருக்கும். அந்த சேனலுக்குள்ளே போயிட்டு நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன், நல்ல நல்ல வீடியோஸு. அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் தெரிஞ்சுங்க. ஏன்னா நான் வந்து இப்போ ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடிலாம் போட்டேன். அது வந்து எப்படின்னா கேமரா கிளாரிட்டி கிடையாது, அதுக்கு தகுந்தாப்புல நமக்கு இது பண்ண கிடையாது. இப்போ நான் ஒரு மாதமாக நான் போட்டுட்ருக்கேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய விஷயங்கள் நான் அதில் சொல்லியிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து பயனளிச்சிக்கோங்க. இதில் ஏதாவது சந்தேகம் அது மாதிரி இருந்ததுன்னா நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், அதுக்கு வந்து எனக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. 9445108070.